அர்ச்சனா, நீ புகழுக்காக அலைபவன் அல்ல. உன்னை உச்சியிலே தடவி உச்சாணி கொப்புகளிலே ஏற்றி வைத்துவிட்டு பின்னர் காலை பிடித்து இழுத்து விழுத்துகின்ற கயவர்கள் இருக்கின்ற சமூகம் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்கு புகழல்ல, கடமைகள் பெரிது. சமூகத்தை ஆழமாக பார். சங்ககால பெருமைகளை சொல்லுகின்றவர்கள் பலர். அந்த சங்க காலத்திலே உயர்த்தி போற்றப்பட்ட காதலும் வீரமும் எங்களுடைய பண்பாடு என்று உயர்த்தி சொல்லுகின்ற பலர் நடைமுறையிலே என்ன செய்கிறார்கள்? தமிழகத்தை திரும்பி பார். ஆணவ கொலைகள் ஏன் நடக்கின்றன? சாதி மாறி கல்யாணம் செய்கின்ற, காதலித்து கல்யாணம் செய்கின்றவர்களை கண்டதுண்டமாக வெட்டி எறிகின்ற கொடுமைகள் நடக்கின்றனவே, இவற்றை நிறுத்த முடியாதா? சட்டங்கள் என்ன செய்கின்றன? ஆகவே உன்னுடைய கடமை மிகவும் பெரிதாக இருக்கின்றது. தமிழருடைய பண்பாடு விழுமியங்களை நீ மீளவும் கொண்டு வரக்கூடிய அளவுக்கு உன்னுடைய கடமைகள் செயற்பாடுகள் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். அர்ச்சுனா, மனிதர்களில் நீ பேதங்கள் பாராட்டாதே. ஆண் பெண் பேதம் என்று ஏற்றியும் இறக்கியும் நினைக்காதே. ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமானம் என்பதை உன் மனத்திலே இருத்திக் கொள். கருப்பு, சிவப்பு, வெளுப்பு என்ற எண்ணங்கள் எல்லாம் உனக்கு வேண்டாம். மனிதர்கள் எங்கிருந்தாலும் எப்படி இருந்தாலும் எல்லோரும் ஒரே சமம் என்பதை உறுதிப்படுத்திக் கொள். மனிதநேயம், மானிட மேன்மை இவைகளை உன்னுடைய லட்சியங்களாக இருக்க வேண்டும். மனிதம் என்ற அடிப்படையிலே உன்னுடைய செயற்பாடுகள் அனைத்தும் நடைபெற வேண்டும். நீ இயங்குவது மனிதம் என்ற அடிப்படையிலானதாக இருக்க வேண்டும். ஆதிக்க சக்திகளின் பக்கபலமாக நீ இருக்காதே. அநியாயத்துக்கு நீ துணை போகாதே. அடக்குமுறைகளிலிருந்து, அந்த அடக்குமுறைகள் எந்த வடிவத்திலே வந்தாலும் எந்த வடிவத்திலே இருந்தாலும் அனைத்து அடக்குமுறைகளிலிருந்தும் மக்களுக்கு விடுதலையை பெற்றுக் கொடுப்பதுதான் உன்னுடைய கடமை.
நீ தனியே இதை சாதிக்க முடியாது. உன்னை போன்று உயர்ந்த கருத்துக்கள் உடையோர் எல்லோரையும் ஒன்றாக இணைத்துக் கொண்டு நீ முன்னேற வேண்டும். மக்களுக்கு விடுதலை, எல்லா தடைகளிலுமிருந்து மக்களுக்கு விடுதலை, இது ஒன்றே உனது இலட்சியமாக இருக்க வேண்டும்.